அது எப்படி திமிங்கலாம் Neeya Naana episode release ஆகாமல் இருக்கிறதுக்கு கூட பாஜக தான் காரணம்னு சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே. இப்படி தாங்க தமிழகத்தில் Neeya Naana எபிசோடை வச்சு பல பஞ்சாயத்துகள் போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்க பிரச்சனை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை தாங்க. இப்போ இது சம்மந்தமாக விஜய் டிவி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, மும்மொழி கொள்கை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் கலந்து கொள்ளும் Neeya Naana விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாரும் என்ன ஆவலோடு எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, இந்த வாரம் Neeya Naana எபிசோடில் இதை பற்றி விஷயங்கள் தான் வந்து இருக்கும், இந்த எபிசோடு தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பல பேர் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த எபிசோடு ரிலீஸ் ஆகலைங்க. இதுக்கு பதில் வேற ஒரு எபிசோடு தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. உடனே இந்த ஒரு விஷயத்துக்கு திமுகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமாக பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, எதுக்கு தெரியுமா இந்த வாரம் Neeya Naana எபிசோட் மும்மொழி கொள்கை எபிசோட் வந்து ரிலீஸ் ஆகலை, இதுக்கு காரணம் பாஜக தான்ப்பா. ஏன்னா பாஜக தான் விஜய் டிவிக்கு பெரிய ப்ரெஷரை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த எபிசோடு மட்டும் இப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா மும்மொழி கொள்கையை நிறைய பேர் எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி மும்மொழி கொள்கைக்கு எதிரான நிலைப்பாடு தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது இன்னும் எதிர்ப்புகள் அதிகமானா அவங்களுக்கு டேமேஜ் தானே அதிகமாகும். அதனால தான் வேணும்னு இந்த எபிசோட பாஜக நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில பேர் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னா, நல்லா இருக்கே அவங்க கதை, விஜய் டிவி எபிசோட் ரிலீஸ் ஆகல அப்படின்னா அந்த டிவி நிறுவனத்தை போய் கேள்வி கேளுங்கப்பா, நீங்க தானே விரைவில்னு போட்டிருந்தீங்க, எதுக்கு இன்னைக்கு எபிசோட ரிலீஸ் பண்ணலன்னு அவங்கள போய் கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக என்னமோ நாங்கள் தான் ப்ரெஷர் கொடுத்தோம், எங்கனால தான் வந்து எபிசோட் ரிலீஸ் ஆகலன்னு சொல்றீங்க, எப்படி இதை வந்து ஏற்றுக்க முடியும்? இப்போ நீங்கள் எங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி நாங்கள் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கலாமா? இந்த மும்மொழி கொள்கை விவாதம் வந்து நடந்திருக்கும். கண்டிப்பாக மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கிளம்புறாங்கனவங்க மும்மொழி கொள்கையை எதிர்த்தவங்களை பார்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க. சரி, நீங்கள் வந்து 3 லாங்குவேஜ் வேணான்னு சொல்கிறீங்களே, உங்களோட பிள்ளைங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க? சிபிஎஸ்சி ஸ்கூலில் தானே படிக்கிறாங்க, அவங்க 3 லாங்குவேஜ் தானே படிக்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறவங்க இந்த மாதிரி கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் அப்படியே வந்து டெலிகாஸ்ட் பண்ணால் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவுகள் பெருகக்கூடாதுன்னு தானே இந்த ஒரு எபிசோடை ரிலீஸ் பண்ணாமல் நிறுத்தி வச்சிருக்கீங்க, இப்போ புரிஞ்சு போச்சு கதை அப்படின்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இந்த எபிசோடு வந்து எதுக்கு ரிலீஸ் ஆகலை அப்படின்னு வந்து தெரியல. ஆனால் இந்த மாதிரி Neeya Naana எபிசோடு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவுகளா எதிர்ப்புகளா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டைரக்டாக டிபேட் வந்து நடத்தலாங்க. கட்டிங் ஒட்டிங் எடிட்டிங் எதுவுமே இல்லாமல் மும்மொழி கல்விக் கொள்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு விவாதம் நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழக மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படின்றத வந்து புரியும். அதை விட்டுட்டு இந்த Neeya Naana எபிசோட்லாம் கண்டிப்பாக இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்து செட் ஆகாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த Neeya Naana எபிசோட்ஸ்லாம் எப்படி கட்டிங் வெட்டிங் ஒட்டிங் எடிட்டிங்கோடு இருக்குன்னு தெரியும். அதனால் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை டாப்பிக்குக்கெல்லாம் Neeya Naana எபிசோட் கண்டிப்பாக செட்டே ஆகாதுங்க. அதுக்கெல்லாம் வந்து லைவ் டிபேட் தான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.